அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ். மீண்டும் ஒரு நில விற்பனை பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பதிவிற்குள் செல்லும் முன் நமது வலையொலி அலைவரிசையை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பதிவுகளை லைக் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற நில விற்பனை சார்ந்த பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பொத்தானை அழுத்தி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்துங்கள். உங்கள் நில விற்பனை, சொத்து விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் பதிவில் காணும் எண்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக மட்டும் உங்கள் தகவல்களை பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாவிலிருந்து ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் அமைந்துள்ள கிராமத்திலிருந்து மிக அருகில் நடந்து செல்லும் தொலைவில் ஐம்பது அடி தூரத்திலேயே அமைந்துள்ளது. இந்த நிலம் நல்ல நீர்வளம் நிறைந்த நிலமாக அமைந்துள்ளது. இந்த இடம் இரண்டு பக்கங்களிலும் தார் சாலை வசதியோடு கார்னர் சைட்டாக அமைந்துள்ளது. இரு பக்கங்களிலும் நூத்தி ஐம்பது அடி ரோடு முகப்போடு இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு மின் வசதி இல்லை. ஆனால் எளிதில் மின் இணைப்பை பெறும் வகையில் மின்சார வயர்கள் இந்த இடத்திற்கு அருகிலேயே அமைந்துள்ளது. சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு இந்த இடத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளது. இந்த இடத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பெட்ரோல் பம்பும் அதே போன்று நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மருத்துவமனையும் அமைந்துள்ளது. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. இந்த இடத்திற்குள் எந்தவித உயர் மின்னழுத்த வயர்களும் செல்லவில்லை. இந்த இடத்திற்கு கம்பி வேலி அமைக்கப்படவில்லை. ஆழ்குழாய் கிணறு, திறந்தவெளி கிணறு போன்றவை இந்த நிலத்தில் அமைக்கப்படவில்லை. இந்த இடத்தை சுற்றி பல்வேறு சமுதாய மக்கள் ஒன்று கூடி வாழ்ந்து வருகிறார்கள். இந்த இடம் நேரடி விற்பனையாளர் உரிமையில் உள்ளது. இந்த இடத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை மொத்தமாக இருபத்தி அஞ்சு லட்சம் மட்டுமே. இதுவே இறுதியான விலையில்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மேலும் இந்த நிலம் பற்றிய விரிவான தகவல்களுக்கும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் தகவல் பதிவை கண்டுவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து, தகவல் பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். பதிவை பார்த்தமைக்கு நன்றி.